ஹாய், ஹலோ, வணக்கம். முட்டை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு கிரேவி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அது எப்படின்னா, ஆக்சுவலாக செட்டிநாடு சிக்கன் கிரேவியை அப்படியே சிக்கனை எடுத்துட்டு எக்காக போட்டிருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, தக்காளி, வெங்காயம், மிளகாய் பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி நல்லா வதக்கிடணும். சுருள சுருள வதக்கி அதை மிக்சியில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து முட்டை வந்து ஒரு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்துக்கிறேன். முட்டை கம்மியாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மூணு முட்டையிலே நீங்கள் வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். முட்டையை ஒரு பவுலில் அடித்து ஊற்றி உப்பு, மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு உப்பு மிளகுத்தூள் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அதாவது ஆம்லேட்க்கு பீட் பண்ணுவோம்ல, அதை மாதிரி தோசைக்கல்லில் ஊற்றுறக்கு அந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கிட்டு பணியாரக்கல் பணியாரக்கல்லில் ஊற்றி அதை நல்லா காய வச்சு எண்ணெய் ஊற்றி பணியாரம் மாதிரி சுட்டு சுட்டு எடுத்துக்கணும். இது வந்து ஏன் இப்படி செய்கிறோம், இது வேலை மெனக்கட்டு அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எக்கு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம எக்குனே தெரியாது அவங்களுக்கு. அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக எப்பயுமே அவிச்சு அவிச்சு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படி தானே வைப்போம். அது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஆனியன் போட்டுக்கலாம், ப்ரொக்கோலி துருவி போட்டுக்கலாம், கேரட் துருவி போட்டுக்கலாம். ப்ரொக்கோலிலாம் சாப்பிடாத குழந்தைங்க எக்கு சாப்பிடுவாங்க அப்படின்னா ப்ரொக்கோலி இதில் போட்டு அதை வந்து ப பணியாரமாக நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதில் என்ன வெஜிடபிள்ஸ்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, குழந்தைங்க இதை சாப்பிட மாட்டாங்க, இந்த வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டாங்க. அப்போ இதில் நீங்கள் ஆட் பண்ணி இன்ஃப்யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பணியாரத்தை சுட்டு எடுத்தாச்சு. நான் இப்போ அஞ்சு முட்டை ஊற்றினேன். மொத்தம் எனக்கு வந்து பதினாறு பணியாரம் கிடச்சிச்சு. அப்போ உங்கள் வீட்டில் உள்ள எல்லோரும் நல்லா தாராளமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். முட்டை கம்மியாக இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு நல்லா பீட் பண்ண பீட் பண்ண எக்கு வந்து நல்லா ப்ளஃபியாக வரும்ல, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பணியாரமாக சுட்டு முட்டையை எடுத்துக்கிட்டு கடாய் காய வச்சு சோம்பு, ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக ஒரே ஒரு வெங்காயம், பெருசுலேயே சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நான் வந்து இந்த அரைச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டுலேயே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் அது கொஞ்சம் சிக்கன் ஃப்ளேவரில் இல்லை மட்டன் ஃப்ளேவரில் இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு அது, அப்புறம் அந்த மிக்சியை கழுவி ஊற்றின தண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகி வரும்போது நம்ம அந்த பணியாரம் சுட்டு வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டால் அந்த கிரேவியில் இந்த முட்டை அந்த பணியாரம் வந்து நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணிடலாம். இது சப்பாத்திக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். வித்தியாசமாக கிட்ஸுக்கு வந்து வித்தியாசமாக சாப்பிட பிடிக்கும்னா இதை ட்ரை பண்ணி கொடுங்க பெரியவங்களுக்கு. Thank you.